அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் ரெண்டு நேற்றுக்கு இன்றைக்கும் சரியாகவே மகாநதி சீரியல் பார்த்துட்டு சரியாகவே வந்து ரிவ்யூ பண்ண முடியல. அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத சரியாக என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்குள்ளே. இன்றைக்கி தாங்க ரெண்டு எபிசோடையுமே வந்து நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தேன். நேற்றுக்கு பார்த்தேன், ஆனால் அங்கங்கே பார்த்தேன்றதை தாண்டி எனக்கு தெளிவாக அது புரியலை. இன்றைக்கி வந்து பார்த்தேன், ரெண்டு எபிசோடுமே இன்றைக்கி பார்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காந்து பார்த்துட்டு இதில் ஒரு சில விஷயங்கள் எனக்கு வந்து தோணுச்சு, அதை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. சரிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சாரதா அம்மா வந்து சென்னை வந்துட்டாங்க. சென்னை வந்துட்டு இங்கே ப்ரா அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டம். இப்போ வந்து விஜய் பேசுனதுக்கப்புறமா வந்து சரியாயிட்டாங்க. இனிமேல் வந்து எதுவும் பண்ண மாட்டேன், நான் வந்து பிள்ளைங்களுக்காக தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத அவங்க வந்து கரெக்டாக கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாங்க. இனி அவங்கக்கிட்ட அவங்க சைட்லேருந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் வச்சு பார்க்கும்போது ஏன் இது நடக்கலை, ஏன் இது நடக்கலை அப்படின்னு யோசிக்கும் போது, இது நடந்திருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ அன்புக்கு வந்து எல்லா டீட்டெயிலுமே வந்து தெரிஞ்சிருது. அன்பு வந்து இது இப்படி நடந்துச்சாமே, கொடைக்கானல்ல அப்படி நடந்துச்சாமே, இவங்க வந்திருந்தாங்களா அவங்க வந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அவருக்கு வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்குது, உங்களுக்குள்ளே இருக்கும். அது இவங்களை இவ்வளோ டீட்டெயில் எல்லாமே பக்காவாக வந்து இந்த டீட்டெயில் வந்து இவங்க வந்து சொன்னாங்க. அன்பு அவர் சித்தப்பா இருக்கார் இல்லையா, விஜய் சித்தப்பா, அவர் வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் வந்து காவேரி வந்து கொஞ்சம் பயந்தாங்க. ஏன் பயந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியலைங்க. காவேரி வந்து எதுக்கு இந்த பயப்படணும், எதுக்கு வீட்டுக்குள்ளே வர்றப்பே வந்து கொடைக்கானலேருந்து வீட்டுக்குள்ளே வர்றப்பே வந்துட்டு எனக்கு பயமாக இருக்குங்க, என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க இல்லையா? அது ஏன் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. என்னாச்சு காவேரி உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது. அது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சித்தியும் விஜய் சித்தியும் சரி விஜய் பாட்டியும் சரி காவேரி கிட்ட இந்த கேள்வி கேட்குறாங்க, இப்படி ஃபேமிலிக்குள்ளேயாடா நீ போய் மாட்டிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதையுமே வந்து மெச்சூர்டாகவே ஹேண்டில் பண்ணுறாரு நம்ம விஜய். இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி அதையும் சொல்லியிருந்தோம். ஆனால் தாத்தா வந்து இதில் எந்த ஒரு கருத்துமே சொல்லலை. யாரோ வந்திருக்காங்க, எந்த ஃபேமிலியோ வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு இல்லையா? ஆனால் நம்ம காவேரிக்கு இருக்கிற பயத்தை வந்து விஜய் என்ன செய்கிறாரு, நீ பயப்படாத காவேரி, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஆனால் விஜய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டவுட் வந்திருக்கு, இது யாரோ பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறது. அதில் இந்த புது ஃபேமிலி என்ட்ரி ஆனது கன்ஃபார்மாக அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க, இது சும்மா கிடையாது, நிஜ ஃபேமிலி அப்படின்னு. எனக்கு அதுதாங்க இடிக்குது, நிஜ ஃபேமிலின்னு ஏன் கொண்டு வர்றாங்க? அவரே இல்லை, எது கொண்டு வராங்க? அவங்கக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வீடு, மற்ற எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா வந்து ம எதுக்கு அவங்க போய் அந்த ஒரு வீட்டுக்கு அடிச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இது ஏன் கதை இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி இழுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ பிள்ளைங்க சித்தி, அதாவது காவேரி சித்தி புது ஃபேமிலி வந்திருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க வந்து விஜய் வீட்டுக்கு எப்படி வந்தாங்க, விஜய் தேடி வந்து நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும், நீங்கள் தான் எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வீட்டுக்கு எப்படி வர்றாங்க, யார் மூலியத்தில் வர்றாங்க அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. நிச்சயமாக வந்து இதுக்கு பின்னாடி அன்பு இல்லைன்னா வந்து பசுபதி இருக்கிறதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. நிச்சயமாக அவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பசுபதியை ரொம்ப நாளாக ஆளக்கான அவரை நம்ம மிஸ் பண்ணுறோம். எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி தெரியல. சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும். பசுபதியும் விஜயும் மோதுறது தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன் வேறு புது வேறு பசுபதி வராரா இல்லை இவரே வராரான்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? நான் அடுத்த வீடியோவில் உங்களை